Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel Nepali Ponnu Sanu. Friends, இன்றைக்கி வந்து ரிசப்காக வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து டெலிவரி ஆகிடுச்சு. என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलम्।
பார்சல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆல்ரெடி வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டேன். இது வந்து ரிசப்காக வாங்கினேன். சம்மர் சீசனில் வந்து போட்டுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க பார்க்கலாம் என்ன வாங்கியிருக்கேன்னா friends, track pant track pants வாங்கியிருக்கேன். எத்தனைன்னா டென் ட்ராக் பேண்ட்ஸ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னென்ன கலர் எப்படி இருக்குது, கிளாத் வந்து எப்படி இருக்குது, இதோட ரேட்டு எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே வந்து டென் ட்ராக் பேண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த தடவை வந்து பல்காக வாங்கிட்டேன். சைஸ் வந்து ஏஜ் வந்து friends two to three years, ரெண்டு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வாங்கினேன். கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது ரிசப்க்கு. பாருங்கள், ப்ளூ கலர் நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கிளாத் நல்லாயிருக்கு. இந்த சம்மர் சீசனுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக போட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கிளாத் நல்லாயிருக்கு. இந்த சம்மர் ஓட்டினாலும் பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு வின்டர் சீசன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டேன். இது ஒரு கலர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த கிளாத் வந்து ஒர்த்து தான். அதுக்கப்புறம் இந்த இந்த கலர், இந்த track colour, black and sandal colour நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கிளாத் நல்லாயிருக்கு. காட்டன் தான், கொஞ்சம் லென்த்து பெருசாக தான் இருக்குது. நம்ம துவைக்க துவைக்க வந்து லென்த்து சின்னதாகிடும்னு சொல்லிட்டு நான் ஓகேன்னு சொல்லி விட்டுட்டேன். ஆல்ரெடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒன் டு டூ இயர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து கொஞ்சம் ரிசப்க்கு வந்து சின்னதாகிடுச்சு. ரிட்டர்ன் பண்ணல, ஆனால் ரிசப் வந்து வியர் பண்ணிக்கிட்டான். இந்த தடவை வந்து two to three years order பண்ணியிருந்தேன். கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது. இந்த colour friends, blue colour, blue and brown நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கிளாத்து நல்லாயிருக்கு. சம்மர் சீசனுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக போட்டுக்கலாம். எத்தனை கலர் ஆச்சு? Two colour, three colour. ஒன்று கீழே விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது மாறி மாறி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிளாத் ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு colour colour black and green. Length வந்து கொஞ்சம் பெரிய லென்த்து தான் பாருங்கள். ரிசப்க்கு வந்து பெருசாக தான் இருக்கும். சரி பரவாயில்ல, லென்த்தாக தான் வாங்கணும் குழந்தைங்களுக்கு. அப்போ தான் பெரிய பெருசாக ஆக ஆக வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து இந்த சம்மருக்கு மட்டும் டெய்லி வியர் பண்ணி விட போகிறேன். இந்த கலர் இது வந்து மற்றது எல்லாமே பிளைன் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இந்த மாதிரி டிசைனில் வந்திருக்கு. இந்த மாதிரி டிசைன்லேயும் வந்து ட்ராக் பேண்ட்ஸ் இருந்துச்சு, பட் நான் வாங்கலை. நான் வந்து டென் ட்ராக் பேண்ட்ஸ் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்து சின்னதாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த கலர் இதுவும் நல்லாயிருக்கு. எல்லாமே காட்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ், காட்டன் தான். அதுக்கப்புறம் இது pink colour, pink pink with green. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருக்குது. ஆனால் ரிசர்வ் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அதுதான் ப்ராப்ளம். போக போக சரியாயிடும். அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த கலர். இந்த துணி வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ஆனால் எல்லாமே காட்டன் தான். பிராண்டு பேரே வேறு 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 எழுதியிருக்கு. சரி, ஆன்லைனில் ரேட்டு பரவாயில்ல தான். நம்ம கடையில் போய் வாங்குறதுக்கு வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கிளாத் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது, மொத்தமாக இருக்குது, நல்லாயிருக்கு துணி. சிலது வந்து தின்னாக வந்திருக்கு, சிலது வந்து திக்காக வந்திருக்கு. அதுக்கப்புறம் சிலது வந்து வேறு மாதிரி துணி இருக்குது, பரவாயில்ல. இதுவும் நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லாயிருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து வியர் பண்ணி விடலாம். இது வந்து orange colour. Two to three இயர்ஸ்னால் கொஞ்சம் பெரிய சைஸ் தான். ஒன் டு டூ இயர்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வ்க்கு பத்த மாட்டேங்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால் வந்து இந்த தடவை two to three years order பண்ணலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேன். இதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண சைஸ் வந்து பார்த்தேன், அது வந்து ஒன் டு டூ இயர்ஸ் இருந்துச்சு. அதே சின்னதாக இருக்கே, அப்போ இந்த தடவை வந்து டூ டு த்ரீ இயர்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் இது அவ்வளோதான் friends. Ten colours ten colours நல்லாயிருக்கு, துணி நல்லாயிருக்கு. இதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் வந்து வாங்கினேன். அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுறானா, அதனால் வந்து நம்ம மாறி மாறி போட்டு விடலாம் ரிசப்க்கு. டென் கலர்ஸ் இருங்க, நான் என்னவே இல்லை ஆல்ரெடி. இது வந்து one colour, two colour, three colour, four, five, five, six, seven, eight, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நைன், அதுக்கப்புறம் ten. So ten track pants இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு மாறி மாறி வியர் பண்ணி விடலாம். அவங்ககிட்ட அதி அதிகமாக டிஷர்ட்ஸும் இல்லை ஃப்ரெண்ட்ஸு, பேண்ட்டு ட்ராக் பேண்ட்டு எதுவுமே இல்லை. எல்லாமே போட்டு போட்டு இது பண்ணிட்டான், யூஸ் பண்ணிட்டான். அதனால் இந்த தடவை பல்காக வாங்கிட்டேன். எப்போவுமே ரிசர்வ்க்கு வந்து நான் பல்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன். ஒன்று ஒன்றா வாங்கினா அது வந்து எனக்கு வந்து மனசு இது பண்ணாது, மனசு ஒத்துக்காது. அதனால் வந்து பல்காக வாங்கினா தான், ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பல்காக வாங்கினா தானே அடிக்கடி வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இதோட ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே வந்து டென் ட்ராக் பேண்ட்ஸு. குவாலிட்டி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டிக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி வந்து ஒர்த்து தான். ஸோ டென் ட்ராக் பேண்ட்ஸ் வாங்கிட்டேன். ரிசர்வ்க்கு வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் போட்டு போட்டு யூஸ் பண்ண போகிறேன் இனிமேட்டுக்கு. ஸோ நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு வந்து இந்த சம்மருக்கு வந்து நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்து ரிசர்வ்க்கு வாங்கிட்டேன், இனிமேட்டுக்கு டெய்லி போட்டு விட வேண்டியதான். ஆனால் துவைக்க துவைக்க வந்து ஃப்ரெண்ட்ஸு காட்டன் வந்து சுருங்கிரும்ல, அதனால் வந்து பெரிய சைஸாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க. நல்லாயிருக்கு, கிளாத் நல்லாயிருக்கு. கிளாத் வந்து ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்து ஒர்த்து தான். நெக்ஸ்ட் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன், இது ரொம்ப நாள் ஆச்சு. அந்த வீடியோ வந்து நான் எடுத்து தான் வச்சுருக்கேன், இன்னும் அப்லோட் பண்ணல. ஸோ அந்த வீடியோ வந்து நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கான்னு சொல் சொல்லுங்கள், பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்து ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். எல்லாமே காட்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ், பாலிஸ்டர் கூட வரல, எல்லாமே காட்டன், நல்லா இருக்குது.
துணி வந்து நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸு சம்மர் சீசனில் போடணும். எல்லாருமே தான் காட்டன் தான் யூஸ் பண்ணணும் அதிகமாக. ஏன்னா காட்டன் யூஸ் பண்ணால் தான் நம்மளோட ஸ்வெட்லாம் சீக்கிரமாக வந்து இதாகும், அப்சர்வ் பண்ணும். காட்டன் கிளாத்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ எல்லாமே நான் காட்டனாக வாங்கிட்டேன். ஆனால் துணியும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த மாதிரி துணி வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து உங்கள் ஸ்பீச் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த சமுன் இது கடற்கரைக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த அந்த காற்று, அதுக்கப்புறம் வண்டியில் வந்தோம், அதனால் சில்லுன்னு காற்று அடிச்சிச்சு. அதனால் வந்து ரொம்ப டயர்டான ஃபீலிங்கு, அதனால் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம். ஸோ இது வந்து ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், உடனே வந்துருச்சு. இன்னும் நான் வந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஃபைவ் பேண்ட்ஸு. அது வந்து டென் பேண்ட்ஸ் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்த்தா ஃபைவ் பேண்ட்ஸ் மட்டும்தான், ஃபைவ் ட்ராக் பேண்ட்ஸுன்னு வந் காட்டுனுச்சா. சரி விடலாம் விட்டுறலாம், அவர் வந்து கொண்டு வர வருவாங்கல்ல கொரியர்காரங்க, அப்போ வந்து கேன்சல் பண்ணலான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த track pant ten track pant வாங்கினேன். ஃபைவ் ட்ராக் பேண்ட் கூட பத்தாது, எனக்கு வந்து மனசு ஒத்துக்காது. டென் வாங்கினா தான், பல்காக வாங்கினா தான் எனக்கு வந்து ஒத்துக்கும். குழந்தைங்களுக்காக, எங்கள் எனக்காக பார்ப்போம். நானும் பல்காக தான் வாங்க வாங்கலான்னு இருக்கேன் இனிமேட்டுக்கு. ஏன்னா சம்மர் சீசன் வந்து ரொம்ப வெயில் ஃப்ரெண்ட்ஸ், காட்டன் துணி போட்டால் தான் நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் நானும் அந்த மாதிரி வாங்கலான்னு பார்க்குறேன் கூடிய சீக்கிரம், அதுவும் ஆர்டர் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and like comment share and subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye.